ஹே மின்னலே, ஹே மின்னாச்சோ.
ஏய் செல்லக்குட்டி, என்னை விட்டு ஓடுற பத்தியா?
யோ நானா ஓடலையா, தானா ஓடிக்கிட்டு இருக்கேன். அச்சோ போச்சுடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மாட்டி சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன நம்ம துண்டு போட்டு பிடிச்சி வச்ச சீட்டா காணோம். ஆ இந்த இருக்கியா? இந்தம்மா, யார் மாத? நான் துண்டு போட்டு சீட்டு போட்டு வச்சிருந்தா நீ பாட்டுக்கு வந்து குந்திக்கிற. போங்கிட்டு ஆளை பாரு, அண்ணன் குண்டானுக்கு கை கால் மலிச்ச மாரி. இது ஏன் சீட்டு, நான் தான் குந்துவேன். ஆஹா, இந்த படமா? இன்னும் சத்த நேரத்துல பேய் வரப்போது எங்க அம்மா புடிங்கி அடிச்சுட்டு ஓடிற போறாங்க. ரெடி, 1 2 3. உணரமா உணரமா, எங்க போறீங்க? என்னை விட்டுட்டு எங்க போறீங்க? ப்ளீஸ், எங்க போனாலும் என்னை தூக்கிட்டு போங்க, எனக்கு இங்க இருக்க பயமா இருக்கு.
டேய், நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன்டா.
பரவாயில்ல, என்னையும் தூக்கிட்டு போ, நானும் படிக்கிறேன். டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் வண்டினா கார்களுக்கு அனுப்புனா போதும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார், வாத்தல வாத்தல.
டேய், அவங்க ஓட்டுறாங்களோ இல்லையோ, நீ தான்டா என்னைய வச்சு ஓட்டிட்டு இருக்கா. மட்டப்பலா ஓடுறா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
சார், நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாது சார், நான் சொல்றதை கேளுங்க.
யோயோ, கதவு மொட்டை மண்டை போன் பேசிட்டே கதவு திறந்து போட்டு போறான் பாரு. இப்போ நான் ஏறிங்க போய் மூடிட்டு வரணும். இன்னொரு ரோட்டி வீட்டை விட்டு வெளில போயேன், காலை கடிச்சு வைக்கிறேன்.
You. Come again.
பரவாயில்லையா, வாங்குற சம்பளத்துக்கு நல்லா தான் வியாபாரம் பண்றான்.
என்ன கள்ளப்படி திறக்க மாட்டுது? என்னாச்சு இதுக்கு? ஏய், திறந்து தொலை.
ஏய் இந்தாடி, இப்பதான் உன்னை பத்தி பெருமையா பேசினேன், அதுக்குள்ளேவா கொண்டா இந்த பட்டன் அமுக்கணும். உன்னையெல்லாம் போ, போய் 3 முட்டை போட்டா பார்சல் கட்ட ஓடு. அப்படியே போட்டு ஐயோ பேனு கிடையாது.
கடிக்கும்டா, கடிக்கும்.
பாஸ், நான் வெளில போறேன்.
போ போடா போடா.
பாரு, போறேன். இப்ப போறேன் பார். எதுக்கு போயிட்டு வந்த பிறகு கும்மாங்குத்து குத்துவா வாயா. ஏமா டேய், என்னடா பண்ண போற? டேய் வேணாம்டா, சொன்னா கேளுடா. ஒரு ஆம்பளை ஆம்பளை இதெல்லாம் சரியில்லை. அச்சோ டேய் டேய் சொன்னா கேளுடா. இப்ப பாரு எப்படி உள்ள போறணும். ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா என்ன குத்து குத்துறாங்கடா.
ஆஹா, அந்த பந்தை எப்படியாவது ஆட்டையை பண்ணுமே. ஐயா, எங்க அம்மா மேலே பார்க்குறாங்க. சூப் எங்க?
டேய் எங்க போற விலகாக்கா? ஏய் ஏய் ஏமாந்தியா, ஆத்தி இந்நேரம் பந்து ஓடி இருக்குமே.
ஆஹா, நைனாவுக்கு மம்மி முத்தம் கொடுக்குறாங்க. டேய் தம்பி, இங்கே போடுறா, நைனாவுக்கு மம்மி முத்தம் கொடுக்குறாங்க.
ஆஹா ஏமா மாமா, நட்டு ரோட்ல நின்னுட்டு என்ன முத்தம் பண்ணிக்கிறது முத்தம். ஆ டேய் டேய் வலிக்குதுடா, உர்றா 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 உர்றா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
ஆஹா, பூச்சி பிடிச்சிருந்தா எம்மாடி கொட்டிட்டான்டா.
எங்க எங்க புள்ளைய தூக்கிட்டு எங்க போறீங்க?
அடியே ஐஸ் வண்டிக்காரன் வந்திருக்காண்டி, கொடுத்துட்டு ஐஸ் வாங்கி சாப்பிடுவோம். வா வா.
அப்படியா? அப்படின்னா எனக்கு சேமியாச்சு வேணும்.
சரி சரி வா, வாங்கிக்கலாம் வா, சீக்கிரம் வா, போயிட போகிறான்.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
பாய், எனக்கு சாப்பாடு வாங்கி தர போறியா?
ஆமாண்டா, வந்து எதுன்னு காட்டு.
அப்படின்னா எனக்கு இந்த போட்டில் வேணும். இது வாங்கி கொடு, இதே சூப்பராக இருக்கும். ஆஹா புரியுறா, என்ன ஒன்று கூட கீழே உய்ய மாட்டேது. ஓம் கிரீம் கிரீம், எனக்கு ரெண்டே ரெண்டு உயிந்தணும். ஐயா உயிந்துச்சுடா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
ரோஸ் ரோஸ், நீ உள்ளதா இருக்குன்னு தெரியும், வெளில வா ரோஸ். எல்லாத்தையும் மறந்துட்டியா? நீயும் நானும் சேர்ந்து பீச்சு, பார்க்கு, சினிமா, ஹோட்டல்னு சுத்தணுமே, எல்லாத்தையும் மறந்துட்டியா? உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் ஒரு குப்பை தொட்டில பிரிக்காத பிரியாணி போட்டில் கிடைச்சதே நீ எடுத்து கொடுத்தனே, அதை எனக்கு கூட தராம மொத்தமா நீ மொக்கு மொக்குன்னு மொக்கனியே, அதையும் மறந்துட்டியா ரோஸ்? வா ரோஸ், நீ இல்லாம என்னால வாழ முடியாது, ப்ளீஸ் ரோஸ். மணி, எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க மணி, அதனால இனிமேல் உன் கூட சுத்த முடியாது மணி, என்னை விட்டுரும் மணி. என்ன ரோஸ் இப்படி குண்டை தூக்கி போடுற? நீ இல்லாம நான் எப்படி வாழுவேன்? ரோஸ் எங்க இருக்க ரோஸ்? வெளில வா ரோஸ்.
பாட்டி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நொகடிச்ச கிளியே.
அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ கூட லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆஹா, அவன் உள்ளே போய் செட்டில் ஆகிட்டான். நம்ம உள்ளே போய் ஐயோ போமலையே. டேய் டேய் இந்தடா, டேய் ஏஞ்சி சொல்கிறா, எப்படா உள்ளே போனேன்? போடா. ஐயோ என்ன தலையை விட்டா போக முடியல. ஐயோ என்னடா இது? அவன் எப்படி படுத்துவான்? ஒன்றும் புரியலையே. இன்னைக்கு இதோ நானும் பார்த்துறேன், தலைகீழ போய் பார்ப்போம். ஐயோ அப்பயே போக முடியலையே. ஐயோ ஆஹா, நாம தூங்கக்கூடாதுன்னு என் உணவு செய்வனை வச்சுட்டான்னு நினைக்கிறேன். எடுக்கிறேன் செய்வனையே எடுக்கிறேன். அம்மாடி அப்பாடி அப்பா ஆத்தாடி, என்னடா இது? எவன்டா லொட்டு லொட்டுன்னு தட்டுறது? ஏய்யா கையை கடிச்சு உனக்கு புத்தி வரலையா? ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா நல்லா இருக்காத பத்துக்க.
ஒரு ஊரில் டேய் ஊ சொல்கிறா.
ஆஹா ஆஹா ஆஹா, ஏய் நீ நல்லா சொறிற மேன்.
ஹலோ, யாருங்க கடையில்? எனக்கு ஒரு 5 கிலோ ஆப்பிள் வேணும், கிடைக்குமா?
இந்த மூஞ்சிக்கெல்லாம் ஆப்பிள் தர்றதில்ல, கிளம்பு.
வாங்க சார், காடா கேசா?
ஓசி. பாய் அப்படி பார்க்காதீங்க பாய், சொன்னா கேளுங்க பாஸ். ஐயோ ஆம்பளை பையன் எனக்கே வைக்க வருதே. யோ சொன்னா கேளியா.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
தேடுறா தேடு, எங்கே என்ன வச்சிருப்பான் எடுத்து திங்கலான்னு தேடு. 24 மணி நேரம் திங்கிறத தவிர வேற ஒன்றும் தெரியாது. ஒரு வேலை சரியா ஏதாவது பர்றா. ரோசம் வந்துருச்சு, கிளம்புறியோ? இன்னும் அங்கே தான்டா நிற்கிற, போடா.
போறண்டா புல்டோசர் வாயா. டேய் எவன்டா உள்ள கதவை திறங்கடா, இல்லைன்னா கேட்டை புட்டுக்கிட்டு உள்ள வந்துரும் பாத்துக்க. வணக்கம்டா மாப்பிளை, கள்ளக்குறிச்சியில இருந்து. இன்னைக்கு இந்த பேனாவை வச்சு என் பேரை கியாமியா அப்படின்னு எழுதி ஆகணும். ஏய் ஓடாத நில்லு, கூப்பிட்டு பார்ப்போம். செல்லாம் டைம் ஆகுது.
எதுக்கு டைம் ஆகுது?
இல்லை கை கால் அமைக்க வரதுக்கு தான், வேற எதுக்கும் இல்லை.
டேய் உன் பக்கத்தில் ஏதோ கிடக்குது போடுறா.
அது ஒன்றும் இல்லையா, குச்சி.
டேய் அது குச்சிலடா, நல்லா கண்ணை திறந்து பாரு.
ஏயா உயிரம் அச்சுச்சோ பாம்புடா.
டேய் தூர போடா.
செலவடி நானும் கொஞ்சம் அமுக்கிக்கிறேனே.
டேய் அப்படிலாம் அமுக்க கூடாதுடா,
அதை நான் அமுக்கலாம், நல்லா இருக்கு சிக்கு சிக்குன்னு.
சொன்னா கேள்றா.
ஆஹா முடியாது, நான் கொஞ்சம் கொஞ்சம் அமுக்கிறேன். Please please please.
டேய் லெக் பீஸ் வேணுமா? இந்தா.
ஆ
ஏமாந்தியா?
எதை ஏமாந்தியாவா? குர்ரா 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 பாடுவார் ராஸ்கோல். அதையும் குர்ரா. யாருக்கிட்ட?
மாமா இந்தாங்க, இதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மாமா என்ன ஸ்டன் ஆயிட்டீங்க? டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கோ?
மூதேவி உப்பு தூக்குலா இருக்குடி. ஐயோ இவ்வளோ கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஐயோ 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 ஐயோ. ஆஹா வாழைப்பழம் வண்டி தூக்கிடுவானு தான். வந்துரு. ஐயா கவரோட வந்துருச்சு, சூப்பரு.
டேய் மாப்பிள நீ மட்டும் எடுத்துட்ட எங்களுக்கு.
டேய் அந்த வண்டிக்காரனை ஃபாலோ பண்ணுங்கடா. அவன் எங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் ஆள் போடுங்க. அவனை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டிடலாம். விடாதீங்க, துரத்துங்க.
டேய் உன் சிரிப்பை பார்க்கறதுக்காக 100 கிலோமீட்டர் தாண்டி வந்தங்கடா. சிரிடா.
மாட்டேன்.
நீ சிரிச்சின்னா உனக்கு ஒரு முத்தம் தருவேன்.
ஐ மொத்தமா.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?